வணக்கம் ஜோதிட நண்பர்களே ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி நட்சத்திரம் இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்கு இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் டிராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம் இதுக்கு பேர் தான் விதி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம் இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைன்னாலும் சரி ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் விருச்சிகம் விருச்சிகம் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது இடத்துல இருக்கும் இந்த எட்டாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாகவும் புரியாத புதிராகவும் இது இருக்குன்னே சொல்லலாம் இதுக்குள்ளே பல மர்மமான விஷயங்கள் கூட இருக்கும் இதனாலேயே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினமான வேலையாக இருக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தன்னை பற்றி கணிக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்கிறதுன்னு உறுதியாக சொல்லலாம் ஆனாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னை பெருமையாக பேசணுன்னு எப்போவுமே இவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பல மர்மங்களை உள்ளடக்கிய ராசியாகவே இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்குன்னே சொல்லலாம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆன்மீக வழிமுறைகளை இவங்க அதிகமாக விரும்ப மாட்டாங்க இவங்க எப்பவுமே உள் உணர்வு ஆதிக்கம் அதிகமாக உள்ளவங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகமாக இவங்களோட வாழ்க்கையை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தத்துவங்களில் அதிக ஆர்வம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இவங்க எப்பவுமே அதில் ஒரு ஸ்டேபிளாக இருக்கவே மாட்டாங்க இவங்க எப்பவுமே ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க இவங்க அதிகமாக ஏக்கம் உள்ளவங்கன்னு கூட சொல்லலாம் அதிகமாக கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு உறுதியாக சொல்லலாம் அதே போல் ஆசைகளும் அதிகமாக இருக்கும் ஆனால் அந்த ஆசைகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்கவே நடக்காதுன்னு உறுதியாக சொல்லலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக தான் நடக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு டிலே ஆகிதான் கிடைக்கும்னு உறுதியாக சொல்லலாம் ஆனால் கிடைக்கும் அது உறுதி ஆனால் எல்லாமே ஒரு டிலே ஆகும் சுற்றி கடைசியாக தான் இவங்களுக்கு கிடைக்கும் பன்னெண்டு ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக துயரப்படுறது கஷ்டப்படுற ராசிகள் யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்கன்னே உறுதியாக சொல்லலாம் இவங்க அதிகமாக நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் சரி இவங்க மனம் திருப்தி அடையாது இதுதான் இவங்களோட சாபம்னே சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்க ஆரம்ப கட்டத்தில் அதிகமாக அடி வாங்கினாலும் சரி இவங்க எந்த அளவுக்கு இவங்க அடி வாங்குறாங்களோ அதே அளவுக்கு இவங்க உயர்ந்து வர்றதும் உறுதியாக சொல்லலாம் இவங்களுக்கு எந்த அளவுக்கு அவமானம் கிடைக்குதோ அதை விட பல மடங்கு இவங்க உயர்ந்தவங்களா மாறக்கூடியவங்க அந்த சக்தி ஆற்றல் இவங்களுக்கு உண்டு விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்பவுமே கஷ்டப்படுற வாழ்க்கைன்னு சொல்லலாம் ஆனால் அதை உடச்சிக்கிட்டு வெளியில் வர்றது தான் விருச்சிகம் இவங்க எந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க நாலேஜை கற்றுக்கக்கூடியவங்க அந்த ஆற்றல் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உண்மையான நண்பர்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க காதல்ல தோல்வி அடையிறவங்களா இவங்க இருப்பாங்க இவங்க பழகிறவங்கெல்லாம் இவங்களை அதிகமாக ஏமாற்ற கூடிய நேரம் இவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவமானங்கிறது இவங்க வாழ்க்கையில ரொம்பவும் பிடிக்காத ஒன்று இவங்களை யாராச்சும் அவமானப்படுத்திட்டா அவங்கள இவங்க பழி வாங்கிவே தீர்வாங்க விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா வெளி தோற்றத்தை வச்சு இவங்க கணிக்க மாட்டாங்க அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு இவங்க ஆள்மானதுக்குள்ள ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தோட தொடக்கம் எதுவோ அதைய நோக்கி இவங்க செல்வாங்க அதாவது தொடக்கத்தின் ஆணிவேர் வேர் நோக்கி தான் இவங்க கவனம் எப்பவுமே செல்லும் விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா இவங்க முழுமையாக ஒரு விஷயத்த தெரிஞ்சதுக்கப்புறந்தான் அதில் இறங்கி வேலை செய்வாங்கன்னு உறுதியாக சொல்லலாம் அப்படி இல்லாமல் இவங்க ஏதோ தானோன்னு இறங்கி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்க அதில் தோற்கறது உறுதி ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க தோக்கறக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான் ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எப்பவுமே ஆரம்பத்தோட புள்ளி எதுவோ அதை நோக்கி தான் செல்வாங்க அதனால எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் ஒரு விஷயத்தில் இறங்கவே செய்வாங்க விருச்சகராசிக்காரங்களோட ப்ளஸ்ஸே பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயம் இப்படி தான் நடக்கும் இப்படி தான் போய் முடியப் போகுது அப்படிங்கிறது இவங்க இயல்பாகவே ஈஸியாக கணிச்சிருவாங்க ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா ஆராய்ச்சியில் ரொம்ப ஈடுபட்டுட்டே வருவாங்க அதாவது ஆராய்ச்சி துறையில் நான் சொல்லலை ஆராய்ச்சி துறையிலேயே இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஆராய்ச்சி இவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மத்தவங்க இவங்கள பாராட்டுன்னு நினைப்பாங்க ஆனா இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனிமையில தான் இருக்கிறது இவங்களுக்கு அதிகமா பிடிக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க தனிமையில தான் அதிகமா இவங்க தேடல் ஆரம்பிப்பாங்க அதாவது ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பாங்க அதனால இவங்க தனிமையில இருக்கும்போது தான் அதிக விஷயங்களை இவங்க கற்றுக்கொள்ளுவராக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமா மைனூட்டா இருக்கிற விஷயங்களை கூட தெரிஞ்சிக்கக்கூடியவங்க ஆனால் இவங்க அதை தெரிஞ்சிக்கிட்டு மற்றவங்க போய் சொல்லும்போது அதையும் மற்றவங்க நம்ப மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கேட்குறவங்களுக்கு மதிநுட்பம் கம்மியாக தான் இருக்கும் அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மற்றவங்க தெரிஞ்சிக்க முடியாதுன்னு உறுதியாக சொல்லலாம் அதனால அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் சொல்கிற விஷயங்களை மற்றவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது விருச்சிக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வாழ்க்கையில் அதிகமாக நடிக்க வேண்டியது இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க மனதளவில் உள்நோக்கமாக செயல்படக்கூடியவங்க ஆனால் சொசைட்டின்னு வரும்போது அதில் இவங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ மற்றவங்களுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டு அழுதுட்டு இவங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களோட சிந்தனைக்கும் செயலுக்கும் மற்றவங்களால் ஈடு கொடுக்கவே கண்டிப்பாக முடியாது இது உறுதியாக சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னோட அம்மா மீது அதிக அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் எப்பவுமே இவங்க அம்மா சென்டிமெண்டான ஆளு அதாவது இவங்க அம்மாவை இவங்க என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இவங்க எத்தனை தன்னோட அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி இவங்க எப்பவுமே அம்மா பிரியங்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே தன்னை விட பற்றி தான் இவங்க அதிகமா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படி இல்லைன்னா தன்னோட துணையின் மீது இவங்களோட எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையுமே முழுமையாக நம்பிட மாட்டாங்க இவங்க எப்பவுமே தனிமையை தான் இவங்க விரும்பக்கூடியவங்க அதனால இவங்களுக்கு கூட்டங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஆனால் இவங்க என்னதான் தனிமை விரும்பிகளாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் மீது ரொம்ப அக்கறை இருப்பாங்க இவங்க லைஃப் பார்ட்னர் எப்பவுமே இவங்க கூடவே இருக்கணும்னு இவங்க நினைப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா தன்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள் கூடவே இருக்கணும்னு இவங்க நினைப்பாங்க அப்படிப்பட்ட ஆளுக்காக விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ஏங்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆள் இவங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா இவங்க லைஃப் ஃபுல்லும் அவங்க கூட தான் கண்டிப்பாக இவங்க டிராவல் பண்ணுவாங்க திருச்சிகராசிக்காரங்க எப்பமே ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கணும் இல்லைன்னா புது விஷயத்தை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணணுன்னா இவங்களை விட வேற ஒரு ஆட்கள் அதுக்கு தகுதியான ஆட்கள் இருக்கவே முடியாது ஏன்னா நிறையா விஷயங்களை இவங்கள முயற்சியை போட்டு அந்த விஷயங்களை நிறையா விஷயங்களை இவங்க கற்றுக்குவாங்க புதிய புதிய விஷயங்களை இவங்க மைனூட்டா இருக்கிற எல்லாம் இவங்க கற்று இவங்க வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்க எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்க தான் எடுக்கும் முயற்சியில் ஏதாச்சும் லாபம் இருக்கா இல்லையான்னு இவங்க யோசிக்கவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் புய புதுசாக இவங்க முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க இவங்க ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு இவங்க நினைப்பாங்க பொருளாதார விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க இவங்க எந்த அளவுக்கு தன்னோட எஃபெக்டை போடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு லாபம்ங்கிறது உறுதியாக கிடைக்கும் பல விருச்சிக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா உழைப்பால் அதிகமாக உயரக்கூடியவங்க இவங்களோட உழைப்பில் தான் இவங்களோட குடும்பம் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும் இவங்க ஏழ்மையில் பிறந்தாலும் சரி இவங்க உழைப்பால் முன்னேறி பெரிய அளவில் இவங்க சாதிக்கக்கூடியவங்க இவங்க பொருளாதாரத்தில் முன்னேறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனையும் போய் கற்றுக்கிட்டு இவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க இவங்க வாழ்க்கையில் சாதிச்சு காட்டக்கூடியவங்க இவங்க வித்தியாசமாக அதிகமாக யோசிக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்களை யாராலையும் கணிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க ஆள் என்ன நினைக்கிறாங்கன்னு யாருக்குமே புரியாது தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இவங்களோட எண்ணங்கள் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அதனால் இவங்க இவங்களை யாராலையுமே கணிக்க முடியாது விருச்சிக என்றைக்குமே புரியாத புதிர் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்களோட குடும்பம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப சேவை மனப்பான்மை கொண்டவர்னு சொல்லலாம் ஆனால் இவங்களுக்கு அவங்க அதிகமாக அவரோட அப்பா அதிகமாக உதவி செய்யாம மற்றவங்களுக்கு இவங்க அப்பா அதிகமாக உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செய்கிறத விட மற்றவங்களுக்கு அதிக உதவி செய்யக்கூடியவங்க இவங்க அப்பாவுக்கு எப்பவுமே இவங்க மீது ஒரு கவனம் இருந்துகிட்டே தான் இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களோட தந்தைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் அதிகமாக கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தன்னோட பார்ட்னர்ஸ்னால என்னைக்குமே ஒரு கெயின் இருக்கணும்னு இவங்க நினைப்பாங்க எப்பவுமே இவங்களோட பார்ட்னர்ஸ் கிட்ட இருந்து இவங்க ஒரு பிஸ்னஸை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க குடுக்கல் வாங்கலை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க இவங்க எப்பவுமே நீர் சம்பந்தப்பட்டமான தொழில்கள் அதிகமாக செய்வாங்க ஆர்மி சைடு இந்த மாதிரி போலீஸ் சைடு இந்த மாதிரி அதிகமாக தொழில்களில் ஈடுபடுவாங்க இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு அதே போல் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா பூமி மேலே இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும் அதாவது இடங்கள் மேலே இவங்களுக்கு அதிக ஆர்வமும் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் விருச்சிகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏமாறக்கூடிய வேலை வரும் இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்டேருந்து இவங்க தொழிலை மறைக்கக்கூடும்னே சொல்லலாம் அதாவது இவங்க என்ன வேலை செஞ்சிட்டுருக்குறாங்கங்கிறது மற்றவங்களுக்கு அதிகமாக தெரியாது விருச்சிகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மக்கள் இல்லாத இடத்துல கூட தொழில் செய்கிறதில் இவங்க கை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எமோஷனில் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்காது இவங்க அதில் அதிகமாக கோவப்படுவாங்க அதிகமாக வந்தவங்களை திட்டமும் செய்வாங்க அதனால் நீங்கள் எமோஷனில் இருக்கும்போது முடிவுகளை எடுக்காதீங்க விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட வந்து இவங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதிகமாக ஏமாந்து போயிடுவாங்கன்னே சொல்லலாம் இவங்களுக்கு அவங்க கிட்டே வந்து நிறைய லாபங்கள் கிடைக்காதுன்னே சொல்லலாம் இவங்க ஏமாந்து தான் போயிருப்பாங்க எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைச்சிக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லதாகவே இருக்கும் பொதுவாகவே பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க எதையுமே போராடி தான் பெறக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு எதையுமே இயல்பாக சுலபமாக கிடைக்கவே கிடைக்காது அதே போல் இவங்க இவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையுமான்னு பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி தான் இருக்கும் உங்களோட வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா எப்பவுமே உங்கள பத்தி யோசிக்காம அவங்களோட ஃபேமிலியை பற்றி தான் அவங்க நிறைய யோசிப்பாங்க இதுவே உங்களுக்கு மன கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும் இவங்களோட வாழ்க்கை துணை கிட்ட விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இவங்களோட துணையின் கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டீப் அட்டாச்மெண்ட் இவங்க கிட்ட இருக்காது விருச்சிக ராசிக்காரங்களோட துணை பார்த்தீங்கன்னா என்றைக்குமே செக்யூரிட்டியை எதிர்பார்க்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுப்பாக இருக்கக்கூடியவங்க எல்லா சந்தோஷத்தையும் பெறக்கூடியவங்க இவங்க குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் அதிகமாக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேமிலியின் மீது ரொம்ப அக்கறை காட்டுவாங்கன்னு சொல்லலாம் இவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா விருச்சிகம் பெற்ற வரம் தான் சொல்லலாம் அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தன்னோட குழந்தை நிறைய இன்பங்களை அளிக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க அது சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இவங்க இறங்கினாங்கன்னா இவங்களுக்கு அதிக வெற்றிகள் கிடைக்கும் இவங்க மற்றவங்கள நம்பாம தன்னை நம்பி எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் சரி இவங்க அதிக வெற்றிகளை பெறுவாங்க இப்ப நான் சொன்னதெல்லாம் பொதுவான குணங்களை பத்தி மட்டும்தான் சொன்ன அத்தனை விஷயமே உங்களுக்கு முழுமையாக நூறு சதவீத பொருண்டில்லைனாலும் சரி இந்த விஷயங்களை தாண்டிதான் உங்க வாழ்க்கைய நீங்க நடத்திக்கிட்டு வந்துட்டு இருப்பீங்க உங்க எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க்கை வளமுடன்